சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தை நான்கு. மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பதை நான் நம்புகின்றேன். ஏனென்றால் அனுதினமும் விசுவாசத்தோடும் ஆவலோடும் நற்கருணை நாதரை தேடி வந்து என்னோடு இணைந்து அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்டு நம்மையே மாற்றிக்கொண்டு ஒரு புதிய வாழ்க்கையோடும் ஒரு புதிய அனுபவத்தோடும் நாம் இந்த உலகத்தில் அனுதினமும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபித்து ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், எத்தீங்கிற்கும் அஞ்சக்கூடாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அச்சத்தில் பல வகைகள் இருக்கின்றன. இருளில் தாக்கக்கூடிய கொள்ளை நோய் என்று நாம் பைபிளிலே வாசிக்கின்றோம். சாவின் இருள் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஒரு தீமை ஒரு மனிதனை தாக்குவது இரவு பொழுதில்தான். ஏனென்றால் இரவு என்பது அது ஒரு சாத்தானுக்கு அடையாளமாக இருக்கின்றது. எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய நண்பர்களோடு இரவு உணவு அருந்திக் கொண்டு இருந்தார். அப்பொழுது அவர் நற்கருணையை எடுத்து அப்பத்தை எடுத்து அவர் தன்னுடைய சீடராய் இருந்த யூதாசு இஸ்காரியத்துக்கு கொடுத்த பொழுது அவர் அதை பெற்றுக்கொண்டு இரவு நேரத்தில் ஆண்டவரை விட்டு வில வழி விலகி சென்றார். எனவே அந்த இரவு நேரத்தில் தான் அவர் ஆண்டவரை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். ஆம் பிரியமானவர்களே, அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள்.
பகல் நேரத்தில் நீங்கள் செய்த பாவமும் இரவு இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பாவத்தையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்படியாகவும் நான் உங்களை அழைக்கின்றேன். ஏனென்றால் இரவு நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பாவம்தான் மிகுதியாக இருக்கும். பகல் நேரத்தில் நாம் அநேக பாவங்கள் செய்வது இல்லை. மிகவும் பிஸியாக இருப்போம், வேலை செய்வோம், படிப்போம், பள்ளிக்கூடத்திற்கு போவோம், காலேஜுக்கு போவோம், அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் நம்மை மிகவும் பிஸியாகவே வைத்துக் கொள்வோம். அந்த நேரத்திலே நாம் பாவத்தில் விழ எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை. ஆனால் இப்பொழுது உள்ள காலகட்டங்களில் என்ன நடக்கின்றது? நம்முடைய கரங்களில் அலைபேசி, மொபைல் இருக்கின்றது. அதை வைத்துக் கொண்டு அதில் தேவையில்லாத படங்களை பார்த்து கொண்டு, தேவையில்லாத செய்திகளை கேட்டுக்கொண்டு, தேவையில்லாத மெசேஜ்களை அனுப்பி கொண்டு நம்மையே கரைப்படுத்திக் கொள்கின்றோம். சாத்தானுக்கு தெரியும் ஒவ்வொரு மனிதனுடைய வீக்னஸ் எப்படி இருக்கின்றது, ஒவ்வொரு மனிதனுடைய பலவீனம் எப்படி இருக்கிறது என்பதை சாத்தான் அறிந்திருக்கிறபடியினால் அதன் வழியாகவே ஒவ்வொரு மனிதனையும் அவன் வேட்டையாடி கொண்டு இருக்கின்றான். ஹல்லேலூயா. எனவே நீங்கள் எத்தீங்கிற்கும் அஞ்சிடாதபடி கடவுளுக்கு மட்டுமே அஞ்சி, கடவுளுக்கு மட்டுமே பயப்பட்டு அவருடைய வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் மாற வேண்டும். அவ்வாறு நீங்கள் மாறும் பொழுதுதான் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை தாங்கி வழிநடத்தும். எனவே இந்த நாளில் அந்த அச்சத்தின் ஆவி எடுத்து மாற்றும்படியாகவும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்ற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு சிந்தையோடு நாம் இந்த நாளை ஆரம்பிக்க வேண்டும். பிரியமானவர்களே, திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன் என்று தாவீது சொல்லுகின்றார். அவனுக்குள் ஒரு பயம் வரும் பொழுது, அவனுக்குள் ஒரு அச்சம் வரும் பொழுது, அவனுக்குள் ஒரு வேதனை வரும் பொழுது, அவனுக்குள் ஒரு கஷ்டம் வந்த நேரத்தில் எல்லாம், தோல்வி வந்த நேரத்தை எல்லாம் அவர் ஆண்டவரை நோக்கி இருந்தார். அதனால் வந்த அந்த பயம், அந்த அச்சம் அவனை ஆட்கொள்ளாதபடி ஆண்டவரை மட்டுமே நம்பி இருந்தபடியினால் ஆண்டவருடைய புயம் தாவீதோடு கூட இருந்தது. எனவே தான் அவர் சொல்லுகின்றார், இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்கின்றார். எனவே இந்த நாளிலே நாமும் எந்த ஒரு தீமைக்கும் அஞ்சு விடாதபடி என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை வழி நடத்துகின்றார், என் ஆண்டவர் என்னை பொறுப்படுத்திக் கொள்வார், நான் துணை வேண்டி என் ஆண்டவரிடம் வேண்டும் பொழுதெல்லாம் அவர் எனக்கு வலிமையை தருவார் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வர வேண்டும். திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார், எல்லாவித அச்சத்தில் இருந்தும் அவர் என்னை விடுவித்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் துணை வேண்டி ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் எல்லாவித அச்சங்களிலும் இருந்தும் நமக்கு விடுதலை கொடுத்து நமக்கு பதில் தருகின்றார். எனவே இந்த நாளிலே சாத்தான் கொண்டு வரக்கூடிய அந்த வல்லமை மிக்க கரங்களை நம்மிடம் இருந்து எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் சாத்தான் எந்த விதத்திலும் வந்து நம்மை தாக்குவான். அவ்வாறு தாக்கும் பொழுதுதான் நமக்குள் ஒரு பயமும் ஒரு அச்சத்தின் ஆவியும் ஆட்கொண்டு அதன் வழியாக பலவீனமாகின்றோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு பலத்தை தர சித்தமாக இருக்கின்றார். இணை சட்டம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் மிகவும் அழகாக ஆண்டவர் சொல்லுகின்றார், வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுநடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்மை விட்டு விலகாதபடி, நம்மை கைவிடாதபடி நமக்கு வலிமையும் துணிவையும் தரக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். எனவே நாம் இந்த நாளிலே உறுதி பூண்டு என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். எனவேதான் நற்கருணையில் உயிரோடு இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வருகின்றார். நீங்கள் இந்த நாளில் விசுவசிக்கிறீர்களா? உண்மையிலே விசுவசித்தால் எந்த ஒரு தீங்கிற்கும் நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உடல் பூர்வமான நோயினால் நீங்கள் வதைக்கப்படலாம், கேன்சர் நோயினால் கஷ்டப்படலாம், சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு கிட்னி பாதிக்கப்பட்டு இருக்கலாம், கல்லீரல் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், இதயம் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், உங்களுடைய எலும்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், உங்களுடைய உடலில் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு அடைந்து மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். அஞ்சாமல் ஆண்டவரை உற்று பாருங்கள். உங்களுடைய நோய்களை கல்வாரியில் சுமந்து தீர்த்த நற்கருணை நாதர் உயிருள்ள தெய்வமாய் நமது நடுவில் இருக்கிறபடியினால் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், எந்த தீமைக்கும் நீர் அஞ்சாதே மகனே மகளே என்றும் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, எந்த ஒரு சாவு நமக்கு வந்தாலும் கூட அதில் என் ஆண்டவருடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஏனென்றால் நாம் தான் துணை வேண்டி ஆண்டவரிடம் மன்றாடி கொண்டு இருக்கின்றோம். எனவே நம்மை விட்டு விலகாத தெய்வம் நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கைவிட மாட்டார், நமக்கு முன்பாக செல்வார், நம்மை விட்டு விலக மாட்டார். எனவே கரங்களை கும்பிட்டு சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு, ஆண்டவரே எந்த ஒரு தீங்கும் என்னுடைய குடும்பத்தில் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் கூட எந்த ஒரு தீங்கிற்கும் அஞ்சு விடாதபடி என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ துணை வேண்டி உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம், உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு மறுமொழி கொடுப்பீராக.
எல்லாவித அச்சத்திலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்தில் வாசிக்கின்றோமே, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று. ஆம் தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் சாத்தான் எங்களை தொட்டு விடாதபடி எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வலிமை பெற்றும் துணிவோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும், என் ஆண்டவர் எங்களுக்கு முன்பாக செல்கின்றார் என்கின்ற எண்ணத்தோடு என் ஆண்டவரை அணுகி செல்லக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளில் அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கனிவுடன் நீர் அருள் கூர்ந்து ஆசீர்வதித்து பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். கரைபடியாத கரங்களோடும் உம்மை தேடி வரவும், பாவத்தில் விழுந்த பிள்ளைகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவும், என் ஆண்டவர் எல்லாவித அச்சத்தில் இருந்து எங்களை விடுவிக்கக்கூடிய நல்ல மனப்பாங்கியம் பெற்று நடக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, எல்லாவித அச்சத்திலும் இருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே விசுவாசத்தோடு இந்த நேரத்தில் நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.